50 easy English sentences with Tamil meaning. தினசரி பயன்பாட்டுக்கு எளிமையானவை. I am happy. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். I am sad. நான் சோகமாக இருக்கிறேன். This is a pen. இது ஒரு பேனா. That is a book. அது ஒரு புத்தகம். I like tea. எனக்கு தேநீர் பிடிக்கும். I like coffee. எனக்கு காபி பிடிக்கும். He is my friend. அவர் என் நண்பர். She is my sister. அவள் என் சகோதரி. This is my house. இது என் வீடு. I live in Madurai. நான் மதுரையில் வாழ்கிறேன். Open the door. கதவை திறக்கவும். Close the door. கதவை மூடவும். Switch on the light. விளக்கை ஆன் செய்யுங்கள். Switch off the fan. விசிறியை ஆஃப் செய்யுங்கள். Sit down. உட்காருங்கள். Stand up. எழுந்து நிற்குங்கள். Come here. இங்கே வா. Go there. அங்கே போ. I am hungry. எனக்கு பசி. I am thirsty. எனக்கு தாகம். Give me water. எனக்கு தண்ணீர் கொடு. I am tired. நான் சோர்வாக இருக்கிறேன். It is very hot. மிகவும் சூடாக இருக்கிறது. It is very cold. மிகவும் குளிராக இருக்கிறது. Today is a holiday. இன்று விடுமுறை. Tomorrow is Sunday. நாளை ஞாயிற்றுக்கிழமை. I go to school. நான் பள்ளிக்குச் செல்கிறேன். I go to work. நான் வேலைக்குச் செல்கிறேன். I read a book. நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன். I write a letter. நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். He is sleeping. அவர் தூங்குகிறார். She is cooking. அவள் சமைக்கிறாள். The child is playing. குழந்தை விளையாடுகிறது. The dog is running. நாய் ஓடுகிறது. The sun is bright. சூரியன் பிரகாசமாக இருக்கிறது. The sky is blue. வானம் நீலமாக இருக்கிறது. I love my family. நான் என் குடும்பத்தை நேசிக்கிறேன். I help my parents. நான் என் பெற்றோருக்கு உதவுகிறேன். Please help me. தயவு செய்து எனக்கு உதவுங்கள். Thank you very much. மிக்க நன்றி. You are welcome. வரவேற்கிறேன். Sorry for the mistake. தவறுக்கு மன்னிக்கவும். I understand you. உங்களை நான் புரிந்து கொள்கிறேன். I don't know. எனக்கு தெரியாது. Please wait here. தயவு செய்து இங்கே காத்திருங்கள். Come tomorrow. நாளை வாருங்கள். I will call you. நான் உங்களுக்கு அழைப்பேன். Be careful. கவனமாக இருங்கள். Everything is fine. எல்லாம் நன்றாக இருக்கிறது. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.